நாடாளுமன்றத்தில் அவசர நிலை பற்றி விமர்சித்து ஓம் பிர்லா தீர்மானம் கொண்டு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi நேரில் சந்தித்து இந்த எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். rahul காந்தியுடன் MPக்கள் கனிமொழி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ், பிரேமச்சந்திரன் உள்ளிட்டோர் சென்றிருக்கிறார்கள். சபாநாயகராக பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே அரசியல் ரீதியான தீர்மானத்தை கொண்டு வந்தது அதிர்ச்சி அளிப்பதாக congress தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் தம்முடைய முதல் பணியாக அரசியல் தீர்மானத்தை கொண்டு வந்தது விபரீதமான செயல் என்று பிர்லாவுக்கு congress தரப்பில் இருந்து கடிதம் எழுதப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அவசர நிலை பற்றி விமர்சித்து ஓம் பிர்லா தீர்மானம் கொண்டு வந்தது நிறைவேற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi நேரில் சந்தித்து இந்த எதிர்ப்பை தெரிவித்தார். rahul காந்தியுடன் MPக்கள் கனிமொழி, சுப்ரியா சுலே, டிம்பிள் யாதவ், பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்கள் சந்தித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.